பாரதி நடிப்பு சுதேசிகளில் சொன்னான், கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி என்றான் பாரதி. கேட்போம். மணியன் ஜீவானந்தம் பற்றி பேசினான். இப்படி ஒரு அற்புதமான தலைவன் இந்த மண்ணில் எலும்போடும் சதையோடும் உடலில் உயிர் தாங்கி உலவினானா? நினைப்போம். இன்று அந்த ஜீவானந்தம் நம் கண் முன்னால் இருந்தால் அவனை நாம் தோளிலே சுமந்து கொண்டாடுவோம் என்று கருதுவோம். ஆனால் காலையில் எழுந்த பிறகு ஜீவானந்தத்தை முற்றாக தலைமுழுகி விடுவோம். இனி அது நேரக்கூடாது என்பது. தோழர் ஜீவானந்தம் அவர்கள், அவருடைய இயற்பெயர் சொரிமுத்து. சொரிமுத்து என்பதுதான் அவருடைய இயற்பெயர். ஏனென்றால் அவருடைய தந்தையும் தாயும் சொரிமுத்து என்ற கடவுளை குலதெய்வமாக கொண்டாடினார்கள். அந்த குலதெய்வத்தின் பெயரை தன்னுடைய மகனுக்கு வைத்தார் அவருடைய தந்தை.